தெய்வீக இல்லறவாழ்வு கருத்து 16. வார்த்தைகள் ஜாலம் மாயாஜாலம். மாயாஜால படங்களில் பார்த்தீங்கன்னா ஏதேதோ செய்வாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா பல பல அதிசயங்களை காட்டுவாங்க. அது நமக்கு ஒரு விசித்திரமாக தெரியும். அட, இப்படி கூட பண்ண முடியுமா அப்படின்னு நம்ம ஒரு ஆச்சரியப்படுவோம். அதே மாதிரி தான் மாயாஜால வார்த்தைகளால் நம்ம நம்ம குடும்பத்தில் சொர்க்கத்தை ஏற்படுத்தலாம். அதனால் நம்ம குடும்பத்துக்குள்ள எல்லாருமே மாயாஜால வார்த்தைகளை உபயோகப்படுத்துங்க. உதாரணமாக இங்கே சில வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முதலாவதாக, என் மேலே உங்கள் பார்வைப்படுறத நான் புண்ணியமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவதா, என் மேலே உங்கள் கைப்படுறதுனால நான் ஒரு அதிர்ஷ்டசாலியாக நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். மூணாவதா, என்னோட உடல் மேலே உங்கள் உடம்பு படுறத நான் பெரும் பாக்கியமாக நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம உடம்பு வாடை அடிக்கக்கூடிய ஒன்று. அந்த வாடையையும் பொருட்படுத்தாமல் நம்ம துணை நம்மளை சந்தோஷப்படுத்த நம்ம கிட்ட வர்றாங்கன்னா அது புண்ணியம்தான், அது பாக்கியம்தான். வாடை அடிக்குது, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி கிட்ட வரலேன்னா 30 வருஷம் நமக்குன்னு உள்ள சந்தோஷம் நமக்கு இல்லைன்னு அர்த்தம். இந்த ஒரு இளமையான காலத்திலேயே நம்ம துணை நம்ம கிட்டக்க வரலேன்னா கடைசியில் படுத்த படுக்கையாக இருக்கும்போது நம்மளை கவனிக்கிறதுக்கும் நம்ம துணை கிட்ட வரமாட்டாங்க. நம்ம எதனால் இந்த வார்த்தைகள் ஜாலத்தை உபயோகிக்கணும் அப்படின்னா, இந்த வார்த்தைகள் நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு உயிரோட்டமாக வைக்கும். இன்றைக்கி நம்ம கண்ணில் பார்க்குறதையும் கையில் தொடுறதையும் உடம்பு மேலே உடல் படுறதையும் பாக்கியம் புண்ணியம் அப்படின்னு சொல்கிறதுனால பிற்காலத்தில் 70லேருந்து 80 வயசில் நம்ம ஏதாவது படுத்த படுக்கையில் இருக்க வேண்டி வந்தால் அந்த நேரத்தில் இதே புண்ணியமான பார்வைகள், இதே புண்ணியமான கைகள் படுறதல், உடல் மேலே உடல் படுறது பெரும் பாக்கியம்னு சொன்ன அதே வார்த்தைகள் அன்னைக்கும் அப்படியே சொல்லுவாங்க. உனக்கு நான் சேவை செய்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீ எவ்வளவோ நாள் என்னைய நல்லா கவனிச்சிருந்த, அதுக்கு இன்னைக்கு நான் திருப்பி உனக்கு நான் சேவை செய்கிறதுல ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு அவங்களும் சொல்லுவாங்க. அந்த வயசுலேயும் நம்ம கூட இந்த வார்த்தைகள் ஜாலம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மேலே படுற இந்த கை தான் 80 வயசுலேயும் நம்மளை கவனிக்கும். அதனால தான் நம்ம நம்ம வாழ்க்கையை சொர்க்கமாக வச்சுக்கிட வார்த்தைகள் ஜாலங்கள் உபயோகிக்கணும். நாலாவதாக, அன்னைக்கு நீங்கள் செஞ்ச ஒரு செயல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். அஞ்சாவதா, நீங்கள் இப்படி செய்கிறது எனக்கு ரொம்ப சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஆறாவதா, நீ என்னுடைய சொந்தக்காரங்களை நீ கவனிச்சுக்கிட்டது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஏழாவதா, என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய அண்ணன் தம்பி தங்கச்சி இவங்க எல்லாரையுமே நீ ரொம்ப நல்லா பார்த்துக்கிற, இது எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எட்டாவதா, நீ அன்னைக்கு ஒரு நாள் அந்த சமையல் செஞ்சிருந்தியே, அது ரொம்பவும் அற்புதமாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஒன்பதாவதா, இந்த வார்த்தை எப்போ உபயோகிக்கிறீங்கன்னா உடல் உறவில் ஈடுபடும் போது உபயோகிங்க. நான் உங்ககிட்ட சொர்க்கத்தை உணர்றேன் அப்படின்னு சொல்லுங்கள். இது மாதிரி இன்னும் பல பல வார்த்தைகள் ஜாலங்கள், அதாவது அந்த மாதிரி வார்த்தைகளை நீங்களும் சொந்தமாக யோசித்து உங்களுடைய குடும்பத்துக்குள்ள எந்தெந்த நேரத்தில் எந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தணும்னு அப்படி இந்த வார்த்தை ஜாலங்களை உபயோகப்படுத்துங்க. இது இப்போதுன்னு இல்லை, இது கடைசி வரைக்கும் உபயோகப்படுத்திக்கிட்டே இருங்க. இந்த மாயாஜாலங்கள் நிறைந்த வார்த்தைகளால் உங்களுடைய கடைசி காலங்கள் மிகவும் அற்புதமாக இருக்கும். அதனால் எப்போதுமே குடும்பத்துக்குள்ள வார்த்தை ஜாலங்களை உபயோகிச்சுக்கிட்டே இருங்க.